நான் தான் auditor karthik பேசுகிறேன், விஜய் அசோசியேட்ஸ்லேருந்து.
நீங்கள் business பண்ணுறவங்களா இருக்கலாம், சேலரி வாங்குறவங்களா இருக்கலாம், உங்களோட இன்கம்மை பேங்க்கில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பேங்க்கில் வந்தால் மட்டும்தான் நம்ம இவ்வளவு income வருது அப்படிங்கிறத நம்ம ப்ரூஃப் பண்ண முடியும். பேங்க்காரவங்களும் அதை சொன்னால் தாங்க நம்புகிறாங்க. செகண்ட் ஒன்று வந்து, ஸோ எனக்கு இவ்வளவு income வருது அப்படிங்கிறத நம்ம வந்து ரிப்போர்ட்டை எப்படி கொடுக்குறது? நம்ம income tax return file பண்ணோம் அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டில் நான் இவ்வளவு income வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம ரிப்போர்ட் மூலியமாக பேங்க்குக்கு ஈஸியாக சப்மிட் பண்ணிட முடியும். ஸோ இது ஒன்று கொடுத்துட்டோம் அப்படின்னா வேறு எந்த விஷயமே எந்த ரிப்போர்ட்ஸுமே income சம்மந்தமாக தேவைப்படாது. ஸோ தேர்ட் ஒன்று என்னன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை ஓன் business பண்ணுறவங்களா இருந்ததுன்னா முறையாக உங்கள் பிஸ்னஸை வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த business பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எத்தனை வருஷமாக இந்த business பண்ணுறீங்க அப்படிங்கிறத வாயால் சொன்னால் bank நம்புவாங்களா? அதுக்கு ஒரு எவிடன்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த எவிடன்ஸை நம்ம இது மூலியமாக கொடுத்துடலாம். ஸோ இது போல் உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு எதுனாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும், ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான தகவல்களை தெரிஞ்சுக்கங்க.